ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வெட்டிங்காக ஃபோட்டோகிராஃப் தேடிட்டு இருந்தோம். இன்ஸ்டாகிராமில் நிறையாவே வந்துட்டு இருந்தாங்க. ஸோ இதில் வந்து பிவி ஸ்டுடியோ அப்படின்ட்டு மணின்னு ஒரு அண்ணன் பானமரத்தில் இருக்கார். அவர் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணிட்டு நாங்கள் ஃபோட்டோஸு போஸ்ட் இதெல்லாம் பார்த்தோம். நல்லா பண்ணியிருந்தார். நிச்சயதார்த்தம் நைட்டில் இருந்து பந்தக்கால் ஊன்றதுலேருந்து எல்லாமே இவர் தான் எடுத்தார். நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு நிறையவே எடுத்திருக்காரு.
அவுட்டோர் ஃபுட்டுலாம் நல்லாவே இருக்கு.
அவுட்டோர் ஃபுட்டு இப்போ வந்து நாங்கள் கொடைக்கானல் வந்திருக்கோம். இங்கே வந்து நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம் இந்த மாதிரி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறோம்.
ம்.
பட் யோசிக்கிறத விட எக்ஸ்ட்ராவே பண்ணி தராரு. அதெல்லாம் அந்த அசிஸ்டண்ட் அவரும் நல்லாவே பண்ணியிருக்காரு. பட் ஃபோட்டோஸ் வந்து நாங்கள் கேமராவில் பார்க்குறோம்ல, நல்லாவே எடுத்திருக்கு. அந்த லவ் சிம்பிள் அது இல்லாமல் இன்னொன்றுனா ஒரு சில இடத்துல வந்து எங்களை அலோவே பண்ணல. இவரே கேமராமேனே வந்துட்டு எங்களுக்காக கொஞ்சம் ரெக்யூஸ்ட் பண்ணி அவரே போயிட்டு ரெக்யூஸ்ட் பண்ணி இந்த இடத்துல அலோவ் பண்ண வச்சுட்டு எங்களுக்காக ஃபோட்டோ எடுத்து கொடுத்தாரு. Nice person. மேரேஜில் வந்து சில சில இதெல்லாம் நடந்தது. கேமரா ஃபோட்டோ ரொம்ப முக்கியமாங்க, இதுதாங்க முக்கியம்னு சொல்லி சொன்னப்போ கூட
வெளியில போகணும், கோவிலுக்கு போகணும், டைம் ஆயிடுச்சு டைம் ஆயிடுச்சுன்னு அவ்வளோ தூரம் இது பண்ணிட்டே இருந்தாங்க. இவங்க தான் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லி எல்லாமே நல்லா எடுத்து கொடுத்தாங்க. ஃபோட்டோலாம் வேற லெவல்ல இருந்துச்சு.
அந்த டைமில் கூட சொல்கிறப்ப கூட முகம் சுளிக்கல, யார்ட்டையுமே முகத்தை காட்டல இவர்.
ம்.
அதனால எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸு கூட எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
இவ்வளோ கம்மியான ப்ரைஸ்ல இவ்வளோ பண்ணி தருவாங்கன்னுலாம் நினச்சி கூட பார்க்கல. நல்லா பண்ணியிருக்காங்க.
ஒன் டே தான் ஏதாவது அவுட்டோர் ஃபோட்டிங் அவுட்டோர் ஃபோட்டோஸுக்கு வந்து ஒன் டே யாராவது வருவாங்க போவாங்க, அது ஓகே தான். பட் டூ டேஸ் ஆனாலும் பரவாயில்ல, நான் இருந்து உங்களுக்கு நான் முழுசாக முடிச்சு கொடுத்துட்டு போகிறேன். ஏன்னா மேரேஜ்னு சரி ரிசப்ஷன் சரி அந்த அளவுக்கு வந்து ஃபோட்டோஸ் எதுவும் கிடைக்கல. பட் நான் இதை நான் பண்ணி கொடுத்துட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி எங்களுக்கோசரமே ஸ்பெண்ட் பண்ணி இவ்வளோ டைம் எடுத்து பண்ணியிருக்காரு. தேங்க்யூண்ணே.
Thank you Anna.